சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஈரானை தாக்க தயாராகும் Joe Biden, America mass move, $8 billion இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வாரி வழங்கும் கொடூர ஆயுதங்கள் முடிய போகும் கதை, காசாவில் எஞ்சியுள்ள பாலஸ்தீன போராளிகளின் எண்ணிக்கையை வெளியிட்ட இஸ்ரேலிய உளவுத்துறை போன்ற அண்மைய செய்திகள் குறித்து பார்க்க இருக்கிறோம். அமெரிக்காவின் அதிபராக தன்னுடைய பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் காசாவில் ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்த வேண்டும் என்றும் இதன் மூலமாக பணைய கைதிகளை மீட்டெடுக்க வேண்டும் எனவும் ஜோ பைடன் தன்னால் இயன்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதற்கு அமைவாகவே பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக மத்தியஸ்தர்களினால் நடத்தப்பட்டு வந்தன. காசாவில் ஒரு தற்காலிகமான யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்தி பணைய கைதிகளை முழுமையாக விடுதலை செய்து தனது பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் வரலாற்றில் ஒரு இடம் பிடிக்க வேண்டும் என ஜோ பைடன் போட்ட கணக்கானது பலனற்று முடிவடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காசாவில் யுத்தம் ஆரம்பித்து 455 நாட்கள் கடந்த நிலையிலும் இஸ்ரேல் ராணுவமும் ஹமாஸ் அமைப்பினரும் வெவ்வேறுபட்ட முரண்பாடுகளை கொண்டிருந்தமையினால் யுத்த நிறுத்தம் என்பது தற்போது வரை கேள்விக்குறியான ஒன்றாகவே காணப்பட்டு வருகிறது. இதனால் ஜோ பைடன் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் யுத்த நிறுத்தம் என்பது நடைபெறாது என்பது தற்போது தெளிவாக புலப்பட்டு விட்டது. மேலும் டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்புதான் காசாவின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் அமெரிக்க வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதனால் தான் பதவி விலகுவதற்கு முன்னர் ஜோ பைடன் ஈரானின் அணுசக்தி திட்டங்களையும் அணு ஆயுத உற்பத்திகளையும் முழுமையாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை முழுமையாக அழித்து விடுவதற்காகவும் தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. அதன்படி ஈரானின் அணு ஆயுத உற்பத்தி தொடர்பாக அமெரிக்காவில் உளவு பிரிவினர் முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். குறுகிய காலத்திற்குள் வரையறுக்கப்பட்ட அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்குரிய முடிவினை ஈரான் தலைவர் ரகசியமாக மேற்கொண்டிருக்கலாம் என்றும், அது மட்டுமல்லாமல் குறித்த முடிவுகளுக்கு அமைவாக அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்வதற்கான வேலை திட்டங்களையும் ஈரானிய தரப்பினர் மேற்கொண்டிருக்கலாம் எனவும் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு மதிப்பிட்டிருப்பதாக புதிய அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கிறார்கள். டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு முன்னர் ஈரான் குறுகிய காலத்திற்குள் அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்துவிட்டால் அது பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை நாம் குறிவைத்து தாக்க வேண்டும் எனவும், ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னர் ஈரானின் அணு ஆயுதங்கள் தொடர்பான அச்சுறுத்தல்களை முறியடிக்க வேண்டும் எனவும் ஜோ பைடனிடம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இவை தொடர்பான தகவல்களை அமெரிக்காவின் ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. அதன்படி ஈரான் அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்வதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் ஈரானின் அணு ஆயுத திட்டங்களை நாங்கள் முழுமையாக தோற்கடிப்போம் என்றும் ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஈரான் மீதான இந்த தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு அவசரமான பேச்சுவார்த்தைகளுக்கு ஜோ பைடன் அழைப்பு விடுத்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. இதன்படி ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருப்பதை அமெரிக்கா விரும்பவில்லை என்றால் ஈரானுடைய அணு ஆயுத உற்பத்திகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி அதனை அழிப்பதை தவிர வேறு வழியில்லை என சர்வதேச ஆய்வாளர்கள் தகவல் தெரிவித்து வருகிறார்கள். இதன்படி ரஷ்யாவினுடைய அணு ஆயுத ஆய்வாளர்கள் தெரிவித்ததன்படி 2025ஆம் ஆண்டு ஈரானுக்கு மிகப்பெரிய சவாலான ஆண்டாகவே அமையப்போகிறது. டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் மத்திய கிழக்கை நோக்கியே செலுத்துகிறார். அத்துடன் தன்னுடைய ஆதரவு நாடான இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது ஈரானும் ஈரானுடைய அணு ஆயுத உற்பத்திகளும் தான். இதனால் டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றது ஈரானின் அணு ஆயுத உற்பத்திகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவதற்கு முழுமையான அனுமதியினை வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சந்தர்ப்பத்திற்காகவே இஸ்ரேலும் டொனால்டு ட்ரம்பினுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறப்படுகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக நோக்கும்போது சர்வதேச நிலைமைகளை கருத்தில் கொண்டு ஈரான் தன்னுடைய தற்காப்புக்காக ஏற்கனவே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்து ரகசியமாக வைத்திருப்பதாகவும் தன்னுடைய பாதுகாப்பிற்கான முழுமையான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை கனரக குண்டுகள் உட்பட $8 பில்லியன் ஆயுத பொதியை இஸ்ரேலுக்கு தயார் செய்வதாக அமெரிக்கா கூறியிருக்கிறது. வான்வழி ஏவுகணைகள், 500 LB குண்டுகள் உட்பட இஸ்ரேலுக்கு $8 பில்லியன் ஆயுத ஒப்பந்தத்தை பைடன் நிர்வாகம் அமெரிக்க காங்கிரசுக்கு முன்மொழிவதாக கூறியிருக்கிறது. அமெரிக்காவின் இந்த ஆயுத பொதியில் போர் விமானங்களுக்கான வெடிமருந்துகள் மற்றும் பீரங்கி குண்டுகளுடன் தாக்குதல் ஹெலிகாப்டர்களும் அடங்கும் என்று அசோசியஸ் தெரிவித்திருக்கிறது. இதன்படி தற்போதைய அமெரிக்க பங்குகளில் இருந்து சில ஒப்பந்தங்கள் வழங்கப்படலாம் என்றும் அசோசியஸ் தெரிவித்திருக்கிறது. ஆனால் பெரும்பாலான ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கு ஒரு வருடம் அல்லது அதற்கு மேல் ஆகும் எனவும் இந்த ஒப்பந்தம் பைடன் நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி ஒப்பந்தமாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து மேலும் என்ன தெரிய வருகிறது அப்படின்னு சொன்னால், இந்த ஆயுத ஒப்பந்தங்களில் ட்ரோன்கள் உட்பட வான்வழி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக போர் விமானங்களுக்கான AIM-120C8 அம்ராம் மேம்பட்ட நடுத்தர தூர வான்விமான ஏவுகணைகளை உள்ளடக்கியதாக கூறப்படுகிறது. இதைவிட இஸ்ரேலுக்கான இந்த ஆயுத பொதியில் 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகள், தாக்குதல் ஹெலிகாப்டர்களுக்கான ஹெல்ஃபயர் AGM-114 ஏவுகணைகள், சிறிய விட்டம் கொண்ட குண்டுகள், ஊமை வெடிகுண்டுகளை துல்லியமான வெடிகுண்டுகளாக மாற்றும் JDAM tail கிட்கள், 500 LV போர்க்கப்பல்கள் மற்றும் வெடிகுண்டு UPSகள் ஆகியவை அடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் முக்கியமான ஆயுதங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு திறன்களின் பங்குகளை மீண்டும் வழங்குவதன் மூலம் இஸ்ரேலினுடைய நீண்டகால பாதுகாப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை காங்கிரசிடம் கூறியிருப்பதாக அசோசியஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் அமெரிக்க அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு இணங்க அதன் குடிமக்களை பாதுகாக்க இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு என்றும் ஈரான் மற்றும் அதன் பினாமி அமைப்புகளிடமிருந்து ஆக்கிரமிப்பை தடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு என்பதை ஜனாதிபதி ஜோ பைடன் தெளிவுபடுத்தியிருக்கிறார் என்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு தேவையான திறன்களை நாங்கள் தொடர்ந்து வழங்குவோம் என்றும் அவர் கூறியிருப்பதாக செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அடுத்து இஸ்ரேல் ராணுவமும் தன்னுடைய அணு ஆயுதங்களையும் அமெரிக்காவால் வழங்கப்பட்ட அணு ஆயுதங்களையும் பரிசீலித்து வருகிறது. இவ்வாறு இஸ்ரேல் ராணுவத்திடம் ரகசியமாக இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை பரிசோதனை செய்வதற்காக சிரியாவினை தளமாக பயன்படுத்தி வருகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது.
மறுபுறம் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எதிராக தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் ராணுவத்திற்கு எதிராக 40க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏவுகணை தாக்குதல்களில் ஒரு சில ஏவுகணைகளை இஸ்ரேல் ராணுவம் சுட்டு வீழ்த்தி இருப்பதாகவும் ஏனையவை ஒரு சில இடங்களில் விழுந்து சேதங்களை ஏற்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக இஸ்ரேல் ராணுவம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதாவது காசா யுத்த களத்திலே 25,000க்கும் அதிகமான ஹமாஸ் போராளிகளை முழுமையாக அழித்து விட்டோம் என்றும் 70% பாலஸ்தீன போராளிகள் காசாவின் யுத்த களத்தில் அகற்றப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் தலைமைகள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் உண்மையில் காசாவினுடைய யுத்த களத்தில் 8,000 தொடக்கம் 10,000 பாலஸ்தீன போராளிகளே கொல்லப்பட்டிருக்கலாம் என பாலஸ்தீன ஆய்வாளர்கள் தங்களது மதிப்பீடுகளை வெளியிட்டிருந்தார்கள். இவ்வாறான நிலையில்தான் தற்போது இஸ்ரேல் ராணுவத்தினுடைய உளவு பிரிவு புதிய அறிக்கையையும் மதிப்பீடுகளையும் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி காசாவில் 23,000க்கும் அதிகமான பாலஸ்தீன போராளிகள் எஞ்சியிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உளவு பிரிவு தகவல் வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடந்த 2 மாதங்களுக்குள் 10,000 தொடக்கம் 15,000 வரையிலான பாலஸ்தீன இளைஞர்கள் பாலஸ்தீன போராளிகளாக மாறியிருப்பதாகவும் இஸ்ரேல் உளவு பிரிவு தெரிவித்திருக்கிறது. அதாவது அண்ணளவாக காசாவில் இஸ்ரேல் ராணுவம் 1000 பாலஸ்தீன போராளிகளை படுகொலை செய்தால் அதைவிட 3 மடங்கு அதிகமாக பாலஸ்தீனர்கள் பாலஸ்தீன போராளிகளாக உருமாறுகிறார்கள் எனவும் 15 மாதங்களுக்கு மேலாக காசாவில் யுத்த களத்தில் இஸ்ரேல் ராணுவம் தன்னுடைய கொடூரமான தாக்குதலை முன்னெடுத்த நிலையிலும் 23,000க்கும் அதிகமான பாலஸ்தீன போராளிகள் தற்போது இருப்பதாக தெரிவித்திருப்பது இஸ்ரேல் ராணுவத்தின் மிகப்பெரிய தோல்வியாகவே பார்க்கப்படுவதாக இஸ்ரேல் ராணுவத்தினுடைய ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேபோல ஏமன் ஹவுதி போராளிகள் இஸ்ரேல் ராணுவத்திற்கு அமெரிக்காவிற்கும் எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் இஸ்ரேலில் உள்ள மக்களை ஒரு நாள் கூட நிம்மதியாக உறங்க விடாமல் ஏமன் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்கள் மூலம் பயம் காட்டி வருகிறார்கள். இவர்களின் இந்த தாக்குதலை முறியடிக்க முடியாமல் இஸ்ரேல் ராணுவமும் அமெரிக்காவும் திணறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து காசாவில் உள்ள 27 சுகாதார நிலையங்கள் மீது 136 இஸ்ரேலிய தாக்குதல்களை ஐநா பதிவு செய்திருப்பதாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் கூறியிருக்கிறார். இந்த தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்க மரணம் மற்றும் அழிவை ஏற்படுத்தியிருக்கின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இறுதியாக இஸ்ரேல் IDF துருப்புக்கள் வடக்கு காசாவில் இருக்கின்ற ஒரு சுற்றுப்புறத்தையும் பெய்ட் ஹனோனுக்கு அருகாமையில் ராணுவ நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருப்பதாக கூறியிருக்கிறது. இது மூத்த ஹமாஸ் தளபதிகளால் மறைவிடமாகவும் கட்டளை மையமாகவும் பயன்படுத்தப்பட்டதாக ராணுவம் கூறியிருக்கிறது. மேலும் இங்கு கன்னிவெடிகள் மற்றும் சுரங்கப்பாதைகளுடன் மத்திய ஹமாஸின் வளாகமாக காணப்பட்டதாகவும் அதற்கு அக்கம்பக்கத்தில் இஸ்ரேலை இலக்காக கொண்ட ராக்கெட் லாஞ்சர்களும் இருந்தன என்று IDF கூறியிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.